ஒன்றிய அரசை பொறுத்தவரை ஒன்று, நீங்கள் கட்டடம் கட்டுவதற்கு, வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி 7.5% தான். நீங்கள் வாகனம் வாங்குவதற்கு, கார் வாங்குவதற்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி 8% தான். ஆனால் கல்விக்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி ஏறக்குறைய 10.25%. இதைவிட மாணவர்களுக்கு செய்கிற அநீதி எதுவுமே இல்லை. அதாங்க அது ஒரு மிகப்பெரிய அநீதி. சிபில் ஸ்கோர் எஜுகேஷன் லோனுக்கு கேட்கக்கூடாது என்பதைத்தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் ஒன்றிய அரசு அதுக்கு செவிசாய்க்க மறுக்குது. சிபில் ஸ்கோர்ன்றது மாதிரி ஒரு அநீதி எதுவும் கிடையாது. ஒரு மாணவனினுடைய மாணவியுடைய கல்விக்கு கடன் பெறுவதில் குறுக்கீடு செய்வது என்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. எனவே இது இங்கே இருக்கிற வங்கி அதிகாரிகள் சம்பந்தப்பட்டதில்லை, அந்த விதி சம்பந்தப்பட்டது. மாநில அரசுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. மாநில அரசினுடைய எந்த வங்கி கணக்கும் தனியார் வங்கிகளில் இருப்பதை நியாயப்படுத்தவே முடியாது. மாநில அரசு அது மாநில அரசானாலும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அரசு வங்கி கணக்குகள் தனியார் வங்கியில் இருப்பதை அரசு கைவிட வேண்டும். தனியார் வங்கிகள், கல்வி கடன் கொடுக்காத தனியார் வங்கிகளிடம் அரசினுடைய எந்த டெபாசிட்டும் இருக்கக்கூடாது. மதுரையிலே நாம் அதை ஒரு முறிப்புக்கு போன ஆண்டு கொண்டு வந்தோம். அதனுடைய விளைவே நமக்கு பலன் கொடுத்தது. மாநில அளவிலும் அதை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.